செய்வினை ஏவல் இருக்கிற இடத்த எப்படி கண்டுபிடிக்கும்? அதாவதுங்க, ஏன் இந்த செய்வினை ஏவலை பற்றி நான் இத்தனை பதிவுகளில் பேசுகிறேன் அப்படின்னா, நம்மளை பாதிக்கக்கூடிய ஒன்று. பாதிக்கக்கூடிய ஒன்று அப்படின்னா யாரை? தெய்வத்தை அளவுக்கு அதிகமாக நேசித்து நிற்கிற மக்களை பாதிக்கிற ஒரு விஷயமா, ஒரு கொடும் செயலா, ஒரு மனிதாபிமானமற்ற செயலா இந்த செய்வினை ஏவல் இருக்கிறதுனால தான் அன்பர்கள்ட்ட நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். காரணம், நம்மளை பாதுகாக்கணும், இதிலிருந்து நம்மளை எப்படி பாதுகாக்கணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட. சரிங்க, செய்வினை ஏவல் எப்படி நாம் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கும் அப்படின்னு நான் அறிஞ்சது என்னுடைய தனிப்பட்ட கருத்தை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம், காலடி மண் எடுத்துட்டாங்க, அதே சமயம் நான் உடுத்தின என் சேலையிலிருந்து ஒரு துணி எடுத்துட்டாங்க, நூல் எடுத்துட்டாங்க, என்னுடைய தலைமுடி எடுத்துட்டாங்க, இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இதெல்லாம் உண்மையான உண்மை. சரிங்க, செய்வினை ஏவலுக்கு நாம நம்மளை முடக்க, நம்மளுக்கு எதிராக திருப்ப என்ன தேவை, அடிப்படையாக என்ன தேவை அப்படின்னா, முதல்ல காலடி மண், ரெண்டாவது நான் உடுத்தின உடை. எதுக்கு? வாசத்துக்கு. ஒன்னொன்றுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், இது எதுக்கு தேவைப்படுது, எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை சொல்கிறேன். நான் காலடி மண், நான் உடுத்தின உடை, இன்னொன்று என்னுடைய தலைமுடி, இன்னொன்று இது எல்லாத்தையும் செயல்படுத்துறதுக்கு ஒரு தீய சக்தி, துஷ்ட சக்தி, இச்சா சக்தி, ஒரு இறந்த ஒரு ஆத்மா. இத இந்த நாலு விஷயம், அதுக்கு கூட மாந்திரீக தாந்திரீகம் தெரிந்த ஒரு மந்திரம், மந்திரத்தை நீதிக்கு, உண்மைக்கு, நேர்மைக்கு, சத்தியத்துக்கு எதிராக செயல்படுற மந்திரங்கள்ங்கிறது ஆகச் சிறந்த நமக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிசங்கள். அந்த மந்திரங்களை நீதிக்கு எதிராக, சத்தியத்துக்கு எதிராக திசை திருப்ப முயற்சிக்கும் ஒரு மனிதன், ஒரு மனித சக்தி. இது எல்லாம் தாங்க தேவை. சரி, இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அவங்க உருவகம் பண்றாங்க? இப்போ எதுக்கு காலடி மண்ணை எடுக்கணும் அப்படின்னா, காலடி மண்ணை எதுக்கு எடுக்கணும் அப்படின்னா, நம்ம இருக்கிற இடம் யாருக்கும் தெரியாது. இந்த காலடி மண் யாருக்கு பயன்படும் அப்படின்னா, அந்த ஒரு தீய சக்தி, அந்த துஷ்ட சக்திக்கு இந்த காலடி மண்ணு நாம இருக்கிற இடத்த கண்டுபிடிக்க உதவும். அது எப்படிங்க உதவும் அப்படின்னா, என்னுடைய காலடி மண் ஒருத்தவங்க எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அந்த என்னுடைய காலடி மண்ணோட என்னுடைய காலில் இருக்கிற அந்த ரேகைகள் வந்து அந்த காலடி மண்ணுல பதிஞ்சு அங்கே இருக்கிற அந்த துஷ்ட சக்தி நான் எங்க இருக்கேன் தேடும். அந்த காலடி அந்த ரேகை இருக்கிற அந்த பாதையை நோக்கி இதுதான் இந்தந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன், இந்தந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன், இந்தந்த இடத்துல இப்ப நான் இருக்கேன் அப்படிங்கிறத காட்டி படம் போட்டு காட்டி கொடுக்கறது நம்முடைய காலடி மண். சரி, இப்போ அந்த காலடி மண் எடுத்துட்டாங்க. அந்த காலடி மண் வந்து அந்த துஷ்ட சக்திக்கு ஏது அமைஞ்சிருச்சு, எங்க அந்த மனிதன் இருக்கான் அப்படிங்கிற இருக்கிற இருப்பிடத்தை கண்டறிய அந்த காலடி மண். சரி, இன்னொன்று, நான் உடுத்திய உடை எதற்காக? என்னுடைய வாசத்திற்காக. இந்த ஆள் தான் அந்த ஆள், இந்த நபர் தான் அந்த நபர், இதுதான் அந்த குறிக்கோள், இதுதான் அந்த பொருள் அப்படின்னு அடையாளப்படுத்துறதுக்காக நான் உடுத்திய பொருள். அது எதுவாக இருக்கலாம், என்னுடைய உடம்புல இருக்க திரவ நீராக இருக்கலாம், என் வாசம் நிறைந்த என்னுடைய ஆடையா இருக்கலாம், என் உடம்பிலிருந்து வெளியேறும் அனைத்து மலங்க, அதாவது என்ன சொல்றதுன்னா அனைத்து நீராக எதுவாக இருந்தாலும், அழுக்கா இருந்தாலும், எதெல்லாம் இருக்கோ அதுல ஏதாவது ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா அந்த துஷ்ட சக்திக்கு இதுதான் இந்த ஆள் தான், இதுக்குரிய வாசம் உடையவர் இவர் தான் அப்படின்னு இரண்டாவது உறுதி பண்ண. முதல்ல காலடி மண்ணு எந்த எல்லையில இருக்கு, எங்க இருக்காங்க, எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த கடல் கடந்து மலை கடந்து இருந்தாலும் அவர்களை கண்டுபிடிக்கும் வல்லமை அந்த காலடி மண்ணு. காலடி மண்ணு கூட அவர்கள் உபயோகப்படுத்தின பொருளானது அவர்களை மறுபடியும் அவர்களுக்கு மீண்டும் அதை உறுதி செய்வதற்கு, அதே சமயம் இந்த காலடி மண்ணையும் அந்த உபயோகப்படுத்த பொருள். மூணாவது அந்த தலைமுடியானது எதுக்கு அப்படின்னா, தலைமுடிங்கிறது எனக்கு எந்த அளவு எதிர்ப்பு சக்தி இருக்கு, என்னுடைய எதிர்ப்பு சக்தியும் அதே சமயம் என்னுடைய எலும்பு சக்தியும், எலும்பு சக்தியில் இருக்கும் என்னுடைய தெய்வ சக்தியும் எந்த அளவு இருக்கு என்பதை கணிப்பதற்கு இதை மூணை வச்சு உருவகம் செஞ்சு துஷ்ட சக்திக்கு தேவையானதை நறக்க நறக்க கொடுத்து ஆசை பேராசைகளை காட்டி ஒரு சில மந்திரங்களை தீய வழியில பிரயோகித்து இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அங்கே ஏவி விடப்படும் செயல்தான் செய்வினைதான் ஏவல். சரிங்க, அந்த ஏவல் வந்து எப்படி என்னைய வந்து சேருது, என்னை எப்படி தாக்கும்? இப்ப ஏவல் வந்துச்சு அப்படின்னா என் குலசாமி விட்டுருமா? குலசாமி விட்டுருமா? விடாது. குலசாமியை மீறி அந்த ஏவல் என்னை தொற்றுமா? வாய்ப்பே கிடையாது. சரி, அதை மீறி எப்படி என்னைய தொடுது? இதுல ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறணும். செயல் செய்யறவங்க ஒண்ணு நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு தெரியாதவங்க. சரி, நமக்கு தெரியாதவங்க இது போன்ற செயல் செஞ்சாங்க அப்படின்னா குலசாமி அதை மறிச்சு அந்த ஏவலை வந்த வழி தெரியாம, இடம் தெரியாம, உரு தெரியாம அதனுடைய அனைத்தையும் பஸ்பமாக்கி எரிச்சு அந்த இடத்துல வந்து மண்ணுல போட்டு புதைச்சி எடுத்துடும். யாரு? நமக்கு தெரியாதவங்க செஞ்சாங்க அப்படின்னா. சரி, எனக்கு தெரிஞ்சவங்க செய்யறாங்க, நானும் அவங்களும் ஒரே சாமியை கும்பிடுறோம், அவங்க செய்யறாங்க அப்படின்னா தான் அது என்னைய தாக்கும். ஏன் தாக்கும்? அந்த இடத்துல குலசாமி அந்த இடத்துல காத்து நிக்கலையா? காத்து நிக்கலன்னு இல்லை, என் பிள்ளைக்கு இது நடக்க போதுரா, என்னடா பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியாம அந்த செயலறியாம நிக்கிற அந்த ஒரு கணத்துல அது வந்து என்னைய தாக்கிடும். சரிங்க, ஏன் அந்த இடத்துல அந்த ஒரு கணம் தெய்வம் அந்த இடத்துல நிக்க மாட்டுது? குறுக்க வந்து அந்த எனக்காக ஏவப்படுற அந்த ஏவலை மறிச்சு நிக்க மாட்டுது. காரணம் என்ன தெரியுமா? எனக்கு அந்த செயலை, தீய செயலை செய்தவன், நான் ஒரு பிள்ளைன்னா அந்த தீய செயலை செய்தவனும் அந்த சாமிக்கு ஒரு பிள்ளை. அப்ப அந்த இடத்துல அந்த தெய்வம், என்னுடைய குலதெய்வம், அது இடையில நின்று அதை மறிச்சு அந்த வர்ற ஏவலை திருப்பி அடிக்கும் போது அந்த செயல் செஞ்ச அவனுடைய பிள்ளை அங்கே என்ன காரணத்துக்காக அந்த ஏவல் இங்கே செய்யப்பட்டானோ அதே காரணம் அவனுக்கு போய் சேரும். இவனை முடக்கணும், இவனை உயிரை பறிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த ஏவல் வந்துச்சு அப்படின்னா குலதெய்வம் அதை, நம்ம குலசாமி அதை மறிச்சு நின்றுச்சுன்னா அதை அவருக்கே போய் திருப்பி அவருடைய அந்த செயல் அங்கே அவருக்கு முழுமையாக நிறைவேற்றப்படும். அது குலதெய்வத்துக்கு இழப்பு. என் பிள்ளை தப்பு செஞ்சவன் என் பிள்ளை, அதனால நான் அந்த காரியத்தை நான் செஞ்சேன்னா அவனுடைய குடும்பம் பாதிக்கப்படும், அவனுடைய பிள்ளை ஊட்டிகள் பாதிக்கப்படும், அவனுடைய தலைமுறைகள் பாதிக்கப்படும். அதனால குலசாமி ஒரு கணம் விலகி ஒதுங்கி நிற்கும். அப்படி ஒதுங்கி நின்னாலும் அந்த இடத்துல ஏவல் வந்த உடனே அந்த இடத்துல வேற ஏதாவது ஒரு சில செய்கைகளை, ஒரு சில சாங்கியங்களை கொடுத்து, ஒரு சில நல்ல ஒரு செயல்பாடுகளை உத்திகளை கொடுத்து அந்த ஏவல் தாக்கின பிள்ளையையும் காத்து நின்றோம். இதுதான் புரிஞ்சுக்கணும். இது புரியாம இது யாரு புரிஞ்சுக்கணுமோ இல்லையோ, தெய்வத்தை அளவுக்கு அதிகமா சுமக்கிற நேசிக்கிற சாமியாடிகள் புரிஞ்சுக்கிறணும். சரிங்க, இதுல இருந்து எப்படி காத்து நிற்கிறது? சரி விடுங்க, கூட இருக்கிறவங்களே இதை செஞ்சாலும் அதுல இருந்து எப்படி காத்து நிற்க முடியும் அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிறது யாருக்கு அதிகமாக நடக்கும்னா சாமியாடிகளுக்கு தான் நடக்கும், சாதாரண ஆட்களுக்கு நடக்காது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு நோக்கத்தோட இருக்கிற ஒரு தெய்வ சக்தியை சுமந்து நிற்கிறவங்களுக்கு தான் இது நடக்கும். சரி, இதுல இருந்து எப்படி காக்க முடியும் அப்படின்னா தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் கவனமா இருக்கணும். நமக்கு நறுக்கு பற்றோம், ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடத்துல வந்து ஒரு சில மாதிரியான மர்ம நபர்கள் இருக்காங்க, நம்மளுடைய உடைமைகளை எடுக்க நம்மளுடைய பொருட்களை எடுக்க இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல கவனமா இருக்கணும். தேவையில்லாத இடத்துல சந்தேகப்பட்டுச்சு உடல் நம்ம மனசு நறுக்குப்பட்டுச்சுன்னா அந்த இடத்துல எதுவும் நம்ம அன்ன ஆதாரம் எடுத்துக்க கூடாது. நமக்குன்னு ஒரு சில விதிமுறைகளை சாமியாடிகள் வகுத்து கொள்ளணும். ஏன்? நம்ம மேல இருக்கிற சாமியும் நம்மளை நாடி நிற்கிற குல மக்களையும் குல தெய்வங்களையும் குலதெய்வ இருப்பிடங்களையும் காத்து நிற்கிறதுக்காக, நமக்கு தெய்வம் கொடுத்த அந்த அதிகாரங்களை செயல்படுத்துவதற்காக நாம் கவனமாகத்தான் இருக்கணும். அப்ப இது போன்று அன்ன ஆதாரங்கள் எடுக்கக்கூடாது, கவனமா இருக்கணும். சரி, இது இல்லாம இருக்கிற எல்லையில குலதெய்வத்தை வாசப்படியில நில நிறுத்தணும். எப்படி? குலதெய்வத்தை பரிபூரணமா நினைச்சு ஒரு மஞ்சள் துணியில 2 காசை கட்டி ஒரு எலுமிச்சங்கனியை வச்சு எந்த எல்லையில எந்த சக்தி வந்தாலும் தீய சக்தி வந்தாலும் உன்னைய மீறித்தான் இந்த எல்லையில வரணும், நீ இல்லைன்னா உள்ள அனுமதிக்க கூடாது அப்படின்னு குலதெய்வத்தோட எல்லையில நீங்க கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த மஞ்சள் துணியில காணிக்கையும் அந்த ஒரு எலுமிச்சங்கனியும் குலதெய்வம் இது போன்று தன்னுடைய உடன் பிறந்த மக்களே செஞ்சாலும், ஒரே மக்களே செஞ்சாலும் அதை உள்ள வர விடாம அந்த இடத்துல தடுத்து அதனுடைய நிலை மாற்றி திசை மாற்றி அது வந்த நோக்கத்தை மாறி குழப்பி அதை செயலை செய்ய விடாம தடுக்கும். இதுதாங்க இன்னைக்கு அன்பர்களுக்கு ஒரு சில விஷயங்களை நாம சாமியாடிகளாக இருக்கும் நபர்கள் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், குலதெய்வத்தை கொண்டு அணைக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.